அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். கர்மா என்று சொல்லக்கூடிய ஒன்றில் நாம் முதல்ல நம்மளுடைய ஜாதகத்தில் குரு இருக்கின்ற இடத்தை தான் பார்க்கணும். இந்த குரு இருக்கின்ற இடத்தை நீங்கள் பார்த்து நம்ம என்ன தவறு செய்தோம் அப்படி. ஏன்னா குரு என்று சொல்லக்கூடியவர் நிற்கின்ற இடம் நாம் போன பிறப்பில் செய்த தர்மத்திற்கு எதிரான பஞ்சபூத சக்திகளுக்கு எதிரான ஒரு தவறு செய்திருக்கிறோம். அந்த தவறு செய்த இடத்தை சுட்டி காட்டுவதற்காகத்தான் அந்த இடத்துல குரு வந்து உட்காருவார். அப்போ அந்த இடத்துல குரு வந்து உட்காரும்போது என்ன சொல்லலாம்னா, நமக்கு அந்த இடத்தில் நீதி தவறிய ஒரு நிலையில் நம்முடைய வாழ்க்கை போன பிறப்பில் இருந்திருக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை நாம் இக்காலத்திலும் நமக்கெல்லாம் தெரிஞ்ச பிறகு பரீட்சித்து பார்க்கும்போது குரு இருக்கின்ற இடத்தில் நாம் நீதி தவறி இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆத்மா என்ன காரணம்னா, இந்த ஆத்மா என்பது ஒவ்வொரு ஜாதகத்திலும் குரு இருக்கின்ற இடத்தை என்ன சொன்னா நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். அந்த முக்கியமாக கவனிச்சிங்கன்னா அவர் என்ன என்ன சொன்னான்னா தவறுகள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டு என்ன சொன்னால், அந்த எந்த இடத்தில் என்ன சொன்னான்னா தவறு செய்யப்பட்டுள்ளதோ அந்த தவறை நாம் இந்த பிறப்பில் அங்கே நிவாரணம் கொடுக்கணும். ஒரு லக்கணத்தில் ஒரு குரு இருந்தார்னால் இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா ஜென்டில் மேனாக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துடணும். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு ஜென்டில் மேனாக இல்லை. ரெண்டாம் இடத்தில் என்ன சொன்னால் தன குடும்பத்தில் என்ன சொன்னான்னா இவர் ஒரு பொறுப்பான நபராக இல்லாமல் அந்த இடத்தில் தர்மத்தையும் நீதியும் தவற விட்டு விட்டார். மூணாம் இடத்தில் இருந்தால் இளைய சகோதர ஸ்தானங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பங்குவாக பிரச்சனைகளையும் இவர் என்ன சொன்னான்னா ஆட்டையை போட்டவர் அப்படின்னு அர்த்தம். நாலாம் இடத்தில் குரு இருந்தது என்று சொன்னால் அவர் என்ன சொன்னால் கற்பு நெறி தவறியவர், ஒழுக்கம் இல்லாத ஒரு நபராக இருந்திருக்கிறார். ஆனால் நாலாம் இடம் என்பது கற்பு நெறி. அஞ்சாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானம் ஒரு அமைப்பில் என்ன சொல்கிறான்னா காதல், போக்குவரத்து, புத்திரஸ்தானம் எல்லா விதத்திலுமே இவரிடம் ஏதோ ஒரு விதத்தில் மறைமுகமான தவறு இருந்த காரணத்தினால் அஞ்சாம் இடத்துல குரு உட்காரும். ஆறாம் இடத்துல என்ன சொன்னா குரு உட்கார்ந்தான்னா என்ன சொன்னான்னா சத்துருக்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா உதவி செய்தல் தான். ஆறாம் இடம் என்பது சத்ருஸ்தானம். அந்த சத்ருஸ்தானத்தில் வந்து குரு உட்காரும்போது வந்து சத்ருஸ்தானங்களுக்கு என்ன சொல்லலான்னா வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து என்ன சொல்லலான்னா தவறு பண்ணுகின்ற ஒரு நபர்களுக்கு ஆறாம் பாவம் சார்ந்த ஒரு விஷயத்தில் தவறு பண்ணுபவர்களுக்கு இவர் உதவி செஞ்சிருக்கிறார். ஏழாம் பாவத்தில் வந்து ஒரு குரு உட்கார்ந்துட்டார்னா என்ன சொல்கிறான்னா வந்து இவர் நட்பு ரீதியாக வந்து என்ன சொல்கிறான்னா இவர் ஒரு தர்ம சங்கடமான வேலையை பார்த்துட்டார். தர்ம சங்கடமான வேலை, அதாவது தர்ம சங்கடம் என்பது சொல்ல முடியாத ஒன்று. எட்டாம் இடத்துல குரு இருந்தது என்ன சொன்னான்னா ஆயுள் சார்ந்த அது அந்த ஆயுள் எட்டாம் பாவம் சார்ந்த அனைத்து விஷயத்திலும் வந்து என்ன சொன்னால் இவர் வந்து ஒரு தவறான ஒரு அணுகுமுறை, அதாவது சட்டத்திற்கு புறம்பான இயற்கைக்கு புறம்பான ஒரு தவறு அங்கே நடந்திருக்கிறது. ஒன்பதாம் இடத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து குரு இருந்தால் அவர் போன பிறப்பில் கோயில் திருப்பணி சார்ந்த விஷயங்களில், கோவில் சார்ந்த விஷயத்தில் தகப்பனாருக்கு துரோகியாக இருந்திருக்கிறார். அதை இப்பிறப்பில் வந்து என்ன சொன்னான்னா இவர் வந்து என்ன சொன்னால் வெளியே சொல்ல முடியாது. இப்பையும் எந்த தர்ம சங்கடமான நிலையில் இருக்கும். ஒன்பதாம் பாவத்தில் குரு இருந்தால் அங்கே தர்ம சங்கடமான ஒரு ஆதிபத்தியத்தை. பத்தாம் இடத்தில் வந்து குரு இருந்தால் என்ன சொன்னால் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு உண்மையான சட்டத்திற்கு சட்டம் என்பதை விட வந்து என்ன சொன்னான்னா அநீதி என்று சொல்லக்கூடிய ஒன்றை குரு நிற்கிற இடத்துல செஞ்சிருப்பார். 11ஆம் பாவம் என்பது என்ன மூத்தோர் ஸ்தானம், லாபஸ்தானம். இந்த இடத்தில் குரு நிற்கும்போது அங்கே வந்து இவருடைய தவறுகள் ஏதோ ஒன்று இருந்திருக்கிறது. 12ஆம் பாவத்தில் குரு இருக்க பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து அங்கே அயனசயன போகத்திலும் 12ஆம் இடம் சார்ந்த எல்லா விஷயங்களிலும் ஏதோ வந்து நேர்மைக்கு புறம்பாக ஒரு செயல் செய்த ஒரு ஆதிபத்தியத்தில் தான் இவர் வந்து என்ன சொன்னான்னா செயல்பட்டிருக்கிறார்னு நீங்கள் எல்லாமே எடுத்துக்கணும். நீங்கள் யாராக இருந்தாலும் குரு நின்ற இடம் உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டமோ அந்த கட்டத்தில் தான் உங்களுடைய தவறு போன பிறப்பில் இருந்திருக்கிறது என்பதை தீர்மானமாக எடுத்துவிடணும். இப்பிறப்பில் நீங்கள் அந்த கட்டம் சார்ந்த விஷயத்தில், குரு நிற்கின்ற கட்டம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை இருக்கும். இந்த தர்ம சங்கடத்தை வந்து நாம் வந்து விளக்குவதற்குண்டான விளக்குதல் அப்படின்னா வந்து அதை ரிலீஸ் பண்ணி நாம் மேன்மைக்கு வருவதற்கு வந்து என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக அந்த இடத்திற்குண்டான கட்டத்திற்குண்டான இடத்தில் தர்மம் பண்ணணும்.
தர்மம் பண்ணணும். நீதி தவறிய இடத்திற்கு வந்து திரும்ப வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் தர்மம் பண்ணும்போது, உதவி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? கண்டிப்பாக நாம் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் கிடைக்கும். இப்போ லக்கணத்தில் குரு இருந்தால் என்ன சொல்லலான்னா, தனி மனித ஒழுக்கங்களை, தனி மனிதன் லக்கணம் என்பது ஒரு தனி மனிதன், தனி மனித ஒழுக்கம். லக்கணத்தில் குரு இருந்தார்னா தனி மனித ஒழுக்கம் கெட்டு போன பிறப்பில் இருந்தவர். அப்போ இப்பிறப்பில் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு தனி மனிதன் சமூகத்திற்கு விரோதமாக சில காரியங்களை வந்து என்ன சொல்கிறான்னா செய்து அந்த சமூகத்திற்கு வந்து துன்பம் இழைத்து கொண்டு இருக்கின்ற ஒருவனை நம்ம என்ன செய்யணும்னா, உங்களுக்கு 9இல் குரு இருந்தால், சாரி லக்கணத்தில் குரு இருந்தால் நீங்கள் போய் சொன்னீங்கன்னா கேட்டுரும். நான் போய் எப்படி சார் சொல்கிறது கேட்பானா அப்படின்னா, இதற்கு உதாரணம் வந்து கடைசியில் சொல்கிறேன். அப்போ அந்த ஒன்றாம் இடத்தில் வந்து லக்கணத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள் தன்னுடைய சுய ஆதிபத்தியத்தில் மைனஸான ஒரு இது வெளியே சொல்ல முடியாது, வெளியே சொல்ல முடியாது. அப்போ சொல்லக்கூடிய அனைத்துமே வெளியே சொல்ல முடியாத தவறுகள். தர்ம சங்கடம் என்பது என்ன? அப்போ லக்கணத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள் எப்பயுமே தனி மனிதனால் ஒரு சமூகம் பாதிக்கப்படுகிறது. அந்த மனிதனை திருத்துகின்ற ஒரு ஆதிபத்தியத்திற்கு நாம் வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த மனிதனை திருத்துவதற்குண்டான ஒரு ஆதிபத்தியத்தை கையில் எடுக்கணும். அல்லது மூளை வளர்ச்சி இல்லாதவன் இருக்கா இல்லையா, மூளை வளர்ச்சி இல்லாத நபர்களுக்கு உதவி செய்யணும். மூளை வளர்ச்சி இல்லாத நபர்களுக்கு உதவி செய்யணும். ஏன்னா அவன் மண்டை குழம்பி போயிட்டான். அவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. அப்போ நம்மளுடைய கர்மா லக்கணம், லக்கணம் என்பது இந்த தலை. அப்போ தலை என்று சொல்லக்கூடிய மூளை வளர்ச்சி இல்லாதவனுக்கு நாம் உதவி செய்யணும். அது சார்ந்த குடும்பங்களுக்கு நாம் வந்து ஆறுதலாக இருந்து அதை வெளியே காட்டிக்கிடணும். ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு எந்த மாதிரியான ஹெல்ப்பு வேணும்னு செஞ்சீங்கன்னா உங்களுடைய கர்மா குறையும். ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது தன குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் தவறு பண்ணியிருக்கிறோம். அது எதற்காக? தன்னுடைய குடும்ப தேவையை முன்னிட்டு வந்து நாம் செய்த ஒரு தவறு. ஆனால் அது சத்தியத்திற்கு புறம்பானது. அப்போ இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தன குடும்பஸ்தானத்தில் வந்து பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற, பொருளாதாரத்தில் குடும்பத்தில் வந்து தன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாமல், மனைவி மக்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணாமல் வறுமையில் வாடுகின்ற ஒரு குடும்பம் வந்து உங்கள் கண்ணுக்கு தட்டுப்படும். ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால், ரெண்டாம் இடத்தில் குரு இருந்தால் உங்களுடைய கண்ணுக்கு வந்து என்ன சொன்னா நீங்கள் செய்த தவறு என்பது ரெண்டாம் இடம். அந்த இதே ரெண்டாம் இடம் சார்ந்த ஒரு விஷயத்தில் ஒரு நலிந்த குடும்பம் நம்ம கண்ணுக்கு தட்டுப்படும். அந்த இடத்திற்கு உங்களுடைய உதவிகளையும் ஆறுதலான வார்த்தைகளையும் நீங்கள் சொல்லி உதவி செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வரும். மூணாம் இடத்தில் குரு, மூணாம் இடத்தில் வந்து குரு இருந்தாலே என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய புகழுக்கு நீங்கள் குறுக்கு வழியில் வந்து என்ன சொன்னான்னா வந்து புகழ் அடைஞ்சது, குறுக்கு வழியில் புகழடைதல் தான் மூணாம் இடம் என்பது புகழ். ஆனால் அதில் குரு இருக்க பிறந்தால், மூணாம் இடத்தில் குரு இருக்க பிறந்தவன் குறுக்கு வழியில் புகழை சம்பாதிச்சிருக்கும். அப்போ அதன் மூலமாக நம்ம வந்து பல பேருடைய ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஆதிபத்தியம் உடைய ஒரு கிரீடம் குறுக்கு வழியில் நமக்கு கிடைச்சது, அதை அனுபவிச்சிருக்கோம். இப்போ உங்களுக்கு என்ன அந்த மூணாம் இடம் சார்ந்த விஷயத்தில் தர்ம சங்கடங்கள் இருக்கும். தர்ம சங்கடங்கள் இருக்கிற உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகள், பெருமைகள், புகழ்கள் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ அதை நினச்சி வந்து மனதில் ஒரு புழுக்கம் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, விளையாட்டு மூணாம் இடம் என்பது உடற்பயிற்சி கூடங்கள், தைரிய வீரிய போகஸ்தானம். அதே சமயத்தில் வந்து விளையாட்டு வீரர்கள், அதற்கடுத்து என்ன சொன்ன அத்லெட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விளையாடுபவர்கள் நலிந்தவர்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த விளையாட்டு சாமான்களை வந்து தானம் பண்ணுவதனால் இந்த கர்மம் வந்து தீரும். இளைய சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு உடன்பிறப்பு இருந்தால் அவரிடம் அவருடைய குடும்ப தேவைகளையும் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்னல்களை நீங்கள் களைவதற்கு உதவி செய்தீர்கள் என்று சொன்ன இளைய சகோதர ஸ்தானத்திற்கு உதவி செய்யணும். விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு சார்ந்த ஒரு இடம் வந்து உங்களுக்கு கண்ணில் தட்டுப்படும். அந்த இடங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து உதவிக்கரம் நீட்டினால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அதற்கடுத்து நாலாம் இடம் வீடு, மனை, கற்பு நெறி, தாய், இது சார்ந்த விஷயத்தில் நாலாம் இடத்தில் குரு இருந்தால் அங்கே வந்து என்ன சொன்னால் ஒரு தர்ம சங்கடம். நாலாம் இடம் என்பது வண்டி, வாகனம், தாய், சொத்து, இதெல்லாம் வந்து நாலாம் இடம். இந்த நாலாம் இடத்துல குரு இருந்தால் அந்த நாலாம் இடத்துல ஒரு தர்ம சங்கடமான நிலை இருக்கும். அதை நம்ம வெளியே சொல்லி வந்து பெரிதாக பிரதாபிக்க முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா வந்து நாலாம் இடம் என்பது ஆடை. நாலாம் இடம் என்பது வருடா வருடம் வருடத்திற்கு இரு முறை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஏழை தாய்மார்களுக்கு வஸ்திர தானம் பண்ணணும். ஏழை தாய்மார்களுக்கு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அந்த வாழ்ந்து கொண்டிருப்ப அந்த வாழ்வரசி அப்படிம்பாங்க. அவர்களுக்கு நீங்கள் வந்து ஆடை தானம் பண்ணும்போது, வஸ்திர தானம் பண்ணும்போது அதிலிருந்து நீங்கள் கஷ்டத்திலேருந்து நிவர்த்தி ஆயிடுவீங்க. ரெண்டாவது, வாகனம் வாங்குபவர்களுக்கு, நிலம் வாங்குபவர்களுக்கு நாலாம் இடம் என்பது வாகனம், வண்டி, வாகனம் எல்லாமே சேர்ந்தது. இந்த நபர்களுக்கு நீங்கள் வந்து என்ன சொல்லணும், உதவிக்கரம் வழிகாட்டுதல், உதவிக்கரம் வழிகாட்டுதல், அது நம்மளுடைய தகுதி பொறுத்து. இதை செஞ்சால் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்துல குரு. அப்போ என்ன சொல்லலாம்னா பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயம், காதல், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, ஆசை, தன்னுடைய ஆசைக்காக, தன்னுடைய ஆசை, அஞ்சாம் இடம் என்பது ஆசை, தன்னுடைய ஆசைக்காக எல்லா விதத்திலும் என்ன சொல்கிறார், தர்ம நெறி பிறழ்ந்து ஒரு காரியம் செய்ததனால்தான் அந்த அஞ்சாம் பாவத்தில் வந்து நமக்கு என்ன சொல்லணும், ஒரு இரிட்டேஷன் என்று சொல்லக்கூடிய தர்ம சங்கடம் இருக்கும். அஞ்சாம் இடத்தில் குரு இருந்தால் தர்ம சங்கடம் அப்படின்ட்டு. இந்த தர்ம சங்கடத்தை போக்குவதற்கு என்ன சொல்லலாம்னா, குழந்தை இல்லாத நபர்களுக்கு அந்த குழந்தை பிறப்புக்கு உண்டான வந்து என்ன சொன்னால் வழிகாட்டுதல். வழிகாட்டுதல். அஞ்சாம் பாவம் என்பது புத்திரஸ்தானம். ஈஸியானதை தான் நம்ம பிடிச்சிட்டு போகணும். அந்த ஈஸியானதை பிடிச்சிட்டு போகணும்னு சொன்னால், இப்போ ஒரு புத்திரஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் பாவத்தில் குரு இருக்கிறதுனால இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா, ஒரு இடத்துல மருத்துவம் பார்த்துருப்பாங்க, குழந்தைக்காக மருத்துவம் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை கிடச்சிருக்கணும். இப்போ ஒருத்தருக்கு குழந்தை இல்லாமல் இருக்காங்கன்னா நம்ம என்ன செய்யணும்னா, இந்த இடத்துல வந்து அவங்க போய் பார்த்து வந்து குழந்தை உண்டாகி குழந்தை பெற்றுட்டாங்க. நீங்கள் அதே இடத்துக்கு போய் உங்களுடைய குறைகளை வந்து புத்திரஸ்தானத்துக்கு உண்டான குறைகளை நீக்கி நீங்கள் வந்து என்ன சொன்னால் செயல்படுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்குண்டான அட்ரஸ்ஸு, போக்குவரத்து தேவைகளை வாங்கி ஒரு வழிகாட்டுதல் பண்ணிங்கன்னா அஞ்சாம் பாவத்தில் இருக்கின்ற அஞ்சாம் பாவத்தில் உங்களுக்கு புத்திரஸ்தானத்தில் வந்து என்ன சொன்னால் குழந்தை இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் குழந்தை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப வந்து பேச முடியாத ஒரு தர்ம சங்கடம். தர்ம சங்கடம் என்பது இருக்குது, அதை பிரதாபமாக பேச முடியாது. தர்ம சங்கடம். அதுக்கடுத்து ஆறாம் இடத்தில் குரு இருந்தால் என்ன நடந்திருக்கும்? தப்பான ஒரு எதிரிக்கு உளவு சொல்லுதல். ஆறாம் இடத்தில் குரு எதிரிக்கு உளவு சொல்லுதல். அந்த எதிரிக்கு உளவு சொல்லுதல் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து ஆறாம் இடத்தில் குரு இருந்தால் வந்து என்ன சொல்லலாம், நமக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை இருக்குது. ஆறாம் இடம் சார்ந்த விஷயத்தில் இருக்குது. அது பொருளாதாரமாக இருக்கலாம், கடன் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், நோய் இருக்கலாம். அதை வெளியே சொல்ல முடியாத நோயாக இருக்கலாம். சில பேர் வெளியே சொல்ல முடியாத நோய் இருக்கும், ஆனால் வெளியே சொல்ல முடியாமல் அலைவாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆறாம் பாவம் சேர்ந்த பிணி பீடைகளோடு இருப்பவர்களுக்கு நம்ம உதவி செஞ்சாலே போதும். பிணி பீடைகளோடு இருப்பவர்களுக்கு உதவி செய்தால் போதும். கடன் பட்டிருப்பாங்களே, அந்த கடன் பட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா அந்த கடனை வந்து எவ்வளவு இலகுவாக அடைக்கிறதுக்குண்டான வழிமுறைகளை வந்து நம்ம சொல்லணும். சொல்லும்போது உங்களுடைய ஆறாம் பாவத்தில் இருக்கிற குருவுடைய கர்மா தீரும். ஏழாம் பாவத்தில் குரு இருந்தால் நட்பு மனைவி சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொன்னால் ஒரு தர்ம சங்கடம் இருக்கும். அப்போ நட்பு மனைவி சார்ந்த விஷயத்தில் ஒரு தர்ம சங்கடமான நிலைமை இருந்தால் நம்ம அதை வெளியே சொல்ல முடியாதுன்னு இருப்போம். அப்போ ஏழாம் பாவம் சார்ந்த நட்பு, திருமணத்திற்கு உதவி, திருமணத்திற்கு வந்து பெண் பார்ப்பதற்கு உதவி செய்தல், இணைப்புக்கு உதவி செய்தல், இந்த மாதிரி வந்து ஏழாம் பாவம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து நாம் உதவிகளையும் அதில் போய் வந்து நம்ம வந்து ஒரு உள்ள நின்று செயல்படும் போது இந்த ஏழாம் இடத்துல இருக்கிற குருவுடைய தர்ம சங்கடம் உங்களுக்கு நீங்கும். நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள், அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ ஏழாம் இடம் சார்ந்த அனைத்து விதமான எல்லாத்துக்கும் நீங்கள் உதவி செய்யணும். உதவி செய்யும் போது உங்களுக்கு நல்லது கிடைக்கும். அதுக்கடுத்து எட்டாம் பாவம் ஆயில் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமை இருக்கும். அப்போ ஆயில், எட்டாம் பாவம் என்பது ஆயில் இன்சூரன்ஸு. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்ம வந்து பின்னாடி பென்ஷன் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நமக்கு பிரச்சனை இருக்கும். பென்ஷன் வேலை பார்த்துருப்போம், வேலை பார்த்ததில் வந்து என்ன சொல்லலாம்னா பென்ஷன் வராமலோ ஒரு அந்த பணம் வந்து என்ன சொல்லலாம் நம்ம கைக்கு கிடைக்காமல் ஒரு தர்ம சங்கடமான, எல்லோரும் சொல்லுவாங்க நீங்கள் தான் வேலை பார்த்தே நல்லா பென்ஷன் வாங்கி சாப்பிட வேண்டியது தானே அப்படின்ட்டு. அங்கே ஏதோ வந்து பென்ஷன் சார்ந்த ஒரு விஷயத்தில் பிரச்சனைகளுக்கு எட்டாம் பாவம் சார்ந்த ஆயில் மட்டுமல்ல, ஆயில் இன்சூரன்ஸு, அதற்கடுத்து இன்சூரன்ஸு சார்ந்த விஷயம் அனைத்திலுமே ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ என்ன சொன்னால் நாம் என்ன செய்யணும்னா, ஆயில் தோஷமுடைய நபர்களுக்கு உதவி செய்வதால் நம்மளுடைய கர்மா எங்கே தர்ம சங்கடமாக இருக்கிறதோ அதே எட்டாம் பாவம் சார்ந்த ஒரு தர்ம சங்கடமான நிலையில் இருப்பவருக்கு நீங்கள் உதவி செய்தால் உங்களுக்கு வந்து அது டேலி ஆகும். ஒன்பதாம் இடத்தில் குரு, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில், தகப்பனார் சார்ந்த விஷயத்தில் இந்த நபர் வந்து என்ன சொன்னா ஒரு தப்பை பண்ணிட்டார். அப்போ இப்பிறப்பில் வந்து என்ன சொன்னால் இவர் அப்பா சார்ந்த விஷயத்தில் வந்து கௌரவமாக பேச முடியாத ஒரு நிலை. ஆன்மீகம் சார்ந்த இடங்களுக்கு போகும்போது இவர்களுக்கு அங்கே ஒரு பகைமை வரும். அந்த பகைமை வரும்போது என்ன சொல்கிறான்னா, ஆனால் இவர் அந்த இடத்துக்கு போய் ஆக வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும். ஏன்னா இவருக்கு அதன் மூலமாக ஒரு லாபங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துக்கு போகும்போது இவரை யாரும் மதிக்க மாட்டாங்க, தர்ம சங்கடமான நிலைமையாக இருக்கும். அப்போ என்ன சொல்கிறான்னா, ஒன்பதாம் பாவம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த கோவில்களுக்கு அன்னதானத்திற்கு உதவி செய்தல், அங்கே வேலை பார்க்கின்ற நபர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் போகிற நேரம்லாம் கொஞ்சம் செலவுக்கு கொடுத்து மீட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்தில் குரு இருக்கின்ற தோஷம். ஒன்பதாம் பாவம் என்பது ஆன்மீகம் சார்ந்த ஒரு தர்ம சங்கடம். அதில் வந்து உங்களுக்கு பிரச்சனை, அப்போ பிரச்சனை இருக்கும். அது போன பிறப்பில் அதை தான் பண்ணியிருக்கீங்க. இப்பிறப்பில் அந்த இடத்திற்கு போகும்போதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை வரும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இல்லை இந்த இடத்துல நமக்கு பிரச்சனை இருக்குது, அதனால் நம்ம வாயை அமைதியாக முடியும். ஏன்னா டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், டீஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது என்னுடைய அனுபவம். அதனால் ஒன்பதாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து தகப்பனார் வழி உறவுகளுக்கு உதவி செய்தல், தகப்பனாருக்கு முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுத்தல், இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம் குறையும். பத்தாம் பாவத்தில் குரு, தொழிலில் பத்தாம் பாவத்தில் குரு இருந்ததுன்னா என்ன சொல்கிறான்னா, கண்டிப்பாக தொழிலில் ஏதோ ஒரு விதத்தில் வந்து சட்டத்திற்கு புறம்பான வேலை செய்ததனால் ஏற்பட்டது தான். அப்போ பத்தாம் பாவத்தில் போய் ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில் இருப்போம். தர்ம சங்கடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இருக்குது, ஆனால் அதை பிரதாபிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து அது உருவாக்கிடும். அதனால் நீங்கள் வந்து என்ன சார், பத்தாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கு வழிகாட்டுதல், தொழில் ஆரம்பிப்பவர்களுக்கு வழிகாட்டுதல், தொழில் ஆரம்பிப்பவர்கள் வழிகாட்டுதல் மட்டுமல்ல, அவர்களுக்கு ஐடியா கொடுக்குறது. இந்த மாதிரி நீங்கள் இந்த தொழில் பார்க்கீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், இதெல்லாம் இப்படி சால்வ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான வந்து என்ன சொன்னான்னா அவர்கள் அதில் வந்து வளர்ச்சி வருவதற்கு ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதல் இருக்கும். 11ஆம் பாவத்தில் குரு, 11ஆம் பாவத்தில் எடுத்த 11ஆம் பாவத்தில் வந்து குரு இருந்தால் என்ன சொல்கிறான்னா, கண்டிப்பாக அந்த உங்களுக்கு 11ஆம் பாவத்தில் அதில் ஒரு தர்ம சங்கடம் இருக்கும். லாபம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தர்ம சங்கடம் இருக்கும். மூத்தோர்கள் இருந்தால் மூத்தோர்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன ஒரு தர்ம சங்கடமான நிலைமை இருக்கும். வெளியே சொல்ல முடியாது. தர்ம சங்கடம் என்பது தர்மத்திற்கு ஒரு சங்கடம். தர்ம சங்கடம் என்ன சொன்னால் தர்மத்திற்கு ஒரு சங்கடம். தர்மமாகத்தான் இருந்திருக்கும். அந்த தர்மத்தை ஒரு சங்கடத்தால் சொல்ல முடியல. இதுதான் தர்ம சங்கடம். 11ஆம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு உதவிக்கரம், மூத்தோர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுதல் இருந்தால், இல்லை என்று சொன்னால் என்ன சொல்கிறான்னா ஒருவருடைய வெற்றிக்கு துணை நிற்பது. ஒரு வெற்றி 11ஆம் இடம் வந்து என்ன சொன்னான்னா வெற்றி, அந்த ஒருவருடைய வெற்றிக்கு துணை நிற்பது. வெற்றிக்கு துணை நின்றீர்கள் என்று சொன்னால் இவர் தான் எனக்கு கூட இருந்து இதை சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாரு, இவர் தான் என்னை இந்த உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்தார் அப்படிங்கிற வெற்றிக்கு துணை நிற்பது. ஒரு குழந்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாமே அதுகிட்ட இருக்குது, ஆனால் வந்து அந்த வழிமுறை தெரியல, வழிமுறை தெரியல. அந்த வழிமுறை நமக்கு தெரியும். அந்த வழிமுறை நமக்கு தெரிஞ்சதுனால அதை காட்டி இப்படி போங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னா அவர்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா திக்கற்றவனுக்கு வழிகாட்டுதல் 11ஆம் இடம். அதுக்கடுத்து 12ஆம் இடத்துல குரு இருந்தால் அது மறைமுகமான ஒரு தவறு, தர்ம சங்கடம். அப்போ வந்து என்ன சொல்கிறேன், எல்லாம் இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த 12ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தில் நம்மளுடைய தவறுகளை 12ஆம் பாவத்துக்கு குரு சுட்டி சொல்ல முடியாத நிலைமையில் இருக்கும். அப்போ இந்த இடத்துல இருந்தால் நமக்கு பிரச்சனை. அப்போ 12ஆம் பாவம் சார்ந்த அனைத்து விதங்களிலும் அயன சயன போகம் சார்ந்த விஷயத்தில் நாம் வந்து உதவி செய்தோம் என்று சொன்னால், அயன சயன போகத்திற்கு என்ன சொன்னான்னா ஒரு வயதான தம்பதிகளுக்கு என்ன சொன்னால் தூக்கம் நல்லா வந்து சுகமாக படுத்து வருவதற்கு சின்ன மெத்தை வாங்கி கொடுக்கலாம், தலையணை வாங்கி கொடுக்கலாம், தலையணை வாங்கி கொடுக்கலாம். அதற்கடுத்து விரிப்புகள் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கடுத்து 12ஆம் பாவம் என்பது பாதம், செருப்பு தானம் பண்ணலாம், செருப்பு தானம் பண்ணலாம். அப்போ இதிலேருந்து என்ன ஒரு கண்டென்ஸை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டணும் அப்படின்னா, குரு இருக்கின்ற இடம் தர்ம சங்கடமானது. அது எந்த கட்டத்தில் இருந்தால் அந்த கட்டத்தில் ஒரு தர்ம சங்கடம் இருக்குது. இதை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். இப்போ ஒரு மனிதனுக்கு 4ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னால் குரு இருக்கான், அவன் தாயை பற்றி பெருமையாக பேச முடியாது, பெருமையாக பேச முடியாது. அந்த பெருமையாக பேசாத அளவுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஏதோ ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை அந்த தாய் பண்ணியிருக்கும்.
இவன் பேசுனா அவங்க அம்மா பற்றி தெரியாதாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்துருங்கிறதுக்காக அந்த இடத்தை வந்து என்ன சொல்கிறான்னா இவன் கோபுரமாக்க முடியாது. குரு இருக்கின்ற இடத்தை நீங்கள் கோபுரமாக்க முடியாது. அதான் தர்ம சங்கடம். ஆனால் உங்களிடம் அந்த இடத்துல வந்து தர்மம் இருக்குது, தர்மம் இருக்குது. ஆனால் அதில் போன பிறப்பில் செய்த தவறால் இந்த பிறப்பில் வந்து என்ன சொன்னால் அதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா பிரதாபிக்க முடியாதது தான், பிரதாபிக்க முடியாதது தான். இப்போ ஒருத்தருக்கு வந்து லக்கணத்தில் குரு, லக்கணத்தில் குரு போன பிறப்பில் என்ன செஞ்சிட்டாருன்னா அவர் ஏதோ ஒரு விதத்தில் தனி மனித ஒழுக்கத்தில் கெட்டு போயிட்டார். இன்றைக்கி அவர் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு வந்து என்ன சொன்னால் ஒருத்தர் என்னை தேடி வர்றாங்க. தேடி வரும்போது அவரை பற்றி வந்து நான் என்ன சொல்ல முடியும்னு சொல்ல முடியல. நல்ல பையன்தாயா, நல்ல பையன்தாயா, விடுங்கய்யா, பார்த்துருவோம், ஒன்றும் கவலைப்படாதுங்கய்யா அப்படின்னு சொல்வதற்கு நம்மளால் முடியலை. என்ன காரணம்னா அவர் வந்து ஒரு நண்பனுக்கு என்ன செஞ்சிட்டார், நண்பனும் இவர் ஒரு இடத்துல சீட்டு போட்டாங்க. நண்பர் வந்து மிலிட்ரியில் இருக்கார், இவர் அவர் சீட்டை எடுத்துட்டார். எடுத்துகிட்டு என்ன சார் சொல்லவும் இல்லை. வெளியூரில் இருக்கிறதுனால ஃபோன் அடித்தா ஃபோன் எடுக்கிறது இல்லை. சொந்தக்காரன்ங்கிற ரீதியில் வந்து என்கிட்ட வந்து சொல்லும்போது அவருக்கு லக்கணத்தில் குரு, எனக்கு சொந்தக்காரருக்கு லக்கணத்தில் குரு, அவரை பற்றி நான் நல்லவேன்னு சொல்லுவேனா, நல்லவேன்னு சொல்லாமல் இருப்பேனா? அப்போ ஒரு நண்பனே வந்து என்ன சொல்கிறான்னா தன்னுடைய நண்பன் இப்படி எனக்கு ஒன்று போல தான் எல்லாம் இருந்தோம், எனக்கு இப்படி பண்ணிட்டான், நீங்கள் என்னென்னு கேட்டு கொடுங்கன்னு சொல்லும்போது நான் நல்லவன் என்றும் சொல்ல முடியவில்லை, நல்லா இல்லாதவன்னு சொல்ல முடியவில்லை. ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. அந்த லக்கணத்தில் குரு இருக்கின்ற ஒருவனை பற்றி நல்லவன் சொல்ல முடியாது, நல்லவன் இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படியே இந்த தொண்டையில் அப்படியே வச்சுட்டு பிரச்சனையை வந்து சுமூகமாக பேசி முடிச்சுக்கிடுங்க. ரெண்டு பேரும் நண்பர்கள். என்ன பெரிய ஆள் அப்படிங்கிற ரீதியில் வந்து நீங்கள் கேட்க வந்திருக்கீங்க. நான் அதை வந்து மானசீகமாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் உங்களுடைய நட்புக்கு களங்கம் வந்து விடக்கூடாது. அதனால் நீங்கள் சுமூகமாக பேசி உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கங்க அப்படிங்கிற ஒரு சமாதான நோக்கத்தோடு தான் பேச முடியும். இல்லை அவர் செய்தது சரி, இல்லை நீ செய்தது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்ம சங்கடத்தை உருவாக்கக்கூடிய நிலைமை உண்டாக்கிட்டாங்க. அப்போ அதற்கு தக்கன நம்முடைய பேச்சை சரி பண்ணி சரி போங்க, முடிச்சுக்கிடுங்க, கவலைப்படாதீங்க, சீக்கிரம் முடிஞ்சிடும்னு சொல்கிறேன். இதுதான் தர்ம சங்கடம்.
ஓகேவா? அதனால் உங்களுடைய இதெல்லாம் நீங்கள் வந்து குரு இருக்கின்ற இடம் தர்ம சங்கடத்தை கொடுக்கும். அதில் நம்ம ஒரு தவறு செஞ்சுருக்கோம். அந்த அந்த குரு எந்தெந்த கட்டத்தில் இருக்கிறோ அந்த கட்டம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் தர்மங்களையும் உதவிகளையும் செய்யுங்க. அதில் நீங்கள் இனிமேல் அதே மாதிரி பிரச்சனை வராமல் பார்த்துக்கிடுங்க. இதுதான் ஜோதிட சூத்திரம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.